ரத்னா உதயகுமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். வாங்க சகோதரி. அவர்கள் பார்த்தீங்கன்னா பலன்கள் தரும் பரிகாரங்கள் பற்றி, பலன் தரும் பரிகாரம் அப்படிங்கிற தலைப்பில் பேச வராங்க. வாங்க சகோதரி.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும், எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கும், எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகத்துக்கும் நன்றி. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர, சொல் பேச்சு கேட்காத குழந்தைக்கு பரிகாரம், அதுக்கப்புறம் சொத்து பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, இந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் பரிகாரம். எதுக்குமே பிடி கொடுக்காம இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு, அதை ஃபாலோ பண்ணால் அவங்க நல்லா இருப்பாங்க. இது எல்லாமே வந்து கொல்லிமலை பற்றி தான். கொல்லிமலையில் இருக்கிற சில கோயில்கள், ரொம்ப அற்புதமான கோயில்களை பற்றி தான் பேச போகிறோம். நம்ம போகிறப்ப எவ்வளோ மனநிலை மோசமாக இருந்தால் கூட, நம்ம மனசு சரியில்லாமல் இருந்தால் கூட, அந்த போகிற வழியில் இருக்கிற அவ்வளோ அற்புதமான அந்த மலை, அந்த குளிர், இதெல்லாம் வந்து அந்த மலை மேல் போகிறப்ப வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அங்கே போகிறப்ப நம்ம மனநிலை அப்படியே மாறக்கூடிய சூழ்நிலை, நல்ல நிலைமைக்கு நம்ம வந்துடுவோம். அந்த மாதிரி ஒரு அழகான இடம் அது. கொல்லிமலை ஸ்டார்ட் பண்ணுறப்பவே வந்து அந்த 57 பெண்டுகளும் அவ்வளோ அருமையாக இருக்கும். போக போக இன்னும் சூப்பராக இருக்கும் அந்த மாதிரி இடம். இப்போ நம்ம பார்க்குறது என்னென்னா அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம பேச போகிறது எட்டுக்கை அம்மன் கோவிலை பற்றி தான். இந்த எட்டுக்கை அம்மன் கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னா, எனக்கு என் குருநாதர் சொல்லி கொடுத்தது, நான் என் வாடிக்கையாளர்களுக்கு சொல்லி ரொம்ப பேர் வந்து இதில் சக்ஸஸ்ஃபுல் ஆகியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர்த்துக்கு சொல்லி கண்டிப்பாக அவங்க கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தது நல்லா இருந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, அவங்க யார் வந்து சொல் பேச்சு கேட்காம இருக்காங்க, இப்போ மனைவி வந்து பிரச்சனைக்குள்ளாக இருப்பாங்க, இல்லைன்னா கணவன் பிரச்சனைக்குள்ளாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் அவங்களோட ட்ரெஸ்ஸு எடுத்து நம்ம கொண்டுட்டு போய் அந்த கொல்லிமலை கோயிலில் போய் அந்த ட்ரெஸ்ஸை அந்த ஐயர்கிட்ட கொடுத்தோம்னா அவங்க சில முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு தருவாங்க. அந்த சாமி கும்பிட்டு தர்றதை எடுத்துகிட்டு வந்து அங்கேயே பக்கத்தில் ஒரு அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல கொண்டு போய் வைக்க சொல்லிடுவாங்க. வச்சுட்டு அங்கே ஒரு தகடு கொடுப்பாங்க. அந்த தகடில் நம்ம எழுதிட்டு வரோம் நமக்கு என்ன பிரச்சனையோ அதை. ஒரு கோரிக்கை மட்டும்தான் வைக்கணும். உங்கள் ஃபேமிலி இஷ்யூனா ஃபேமிலி இஷ்யூ பற்றி மட்டும்தான் அங்கே கோரிக்கையாக வைக்கணும். அதை மட்டும் அந்த தகடில் எழுதி அங்கே கட்டிட்டு வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக 48 நாளுக்குள்ளே இது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிது. இது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் சொல் பேச்சு கேட்காத குழந்தைகள். இந்த சொல் பேச்சு கேட்காத குழந்தைங்களும் சேம் அதே மாதிரி தான். அவங்களோட ட்ரெஸ்ஸை கொண்டுட்டு போய் அங்கே கொடுத்து அந்த பூஜைக்கு உண்டான பணத்தை நம்ம கட்டி அந்த துணி அங்கே வச்சுட்டு வந்தோம்னா அந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த சொத்து பிரச்சனை.
இந்த சொத்து பிரச்சனை, பங்காளி பிரச்சனை. இந்த பங்காளி பிரச்சனைக்கு அங்கே வந்து நடந்து தான் போகணும். கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர் பெரிய சாமி கோயில் அப்படிங்கிறது அந்த போகிற வழியெல்லாம் வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். நம்ம நடந்து போக முடியாத அளவுக்கு தான் இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப குட்டி தடமாக தான் இருக்கும், மண் வழியாக தான் இருக்கும். அந்த வழியில் நம்ம போய் அந்த மேலே அந்த மலை மேலே போய் அந்த பெரிய சாமி கோயிலில் சேவல் பலி கொடுக்குறாங்க. அது வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம போகிறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட் டைம் நம்ம போகிறப்ப வந்து வேண்டுதல் மட்டும்தான் வைக்கணும். எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம இதை மட்டும் வச்சுட்டு வந்துட்டோம்னா, கோரிக்கை வச்சுட்டு வந்துட்டோம்னா கண்டிப்பாக அதுக்கும் அங்கே தீர்வு இருக்குது. அங்கே என்ன பரிகாரம் நம்ம செய்யணும் அப்படின்னா, சேவல் பலி கொடுக்குறாங்க. அந்த வேலில் உயிரோட சேவலை அப்படியே குத்திட்டு வந்துடுறாங்க. அப்படி குத்திட்டு வர்றப்ப இங்கே இவங்க வீட்டில் நிறைய மாற்றங்கள் நிகழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது சொத்து பிரச்சனை மட்டும் இல்லைங்க, கண்டிஸ்ட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பேசும். எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க. ஆனால் எதிரிகள் தொல்லை அதிகமாக இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வேண்டுதல் வைக்க வேண்டியதில்லை. ஸ்ட்ரைட்டாக போய் அந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தோம்னாவே நமக்கு எதிரிகள் ஒளிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இன்னொன்று இருக்குது. அதாவது கிழக்கு பார்த்த விநாயகர் கோவில். கிழக்கு பார்த்த விநாயகர் கோவிலில் நம்ம 7 நெய் தீபம் ஏற்றி 7 முறை வலம் வந்து நம்ம வேண்டிக்கிட்டோம்னா கண்டிப்பாக வந்து கணவன் மனைவி நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது. இதில் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேற்கு பார்த்த விநாயகர் கூட சர்ப்பங்கள் இணைஞ்ச விநாயகர், அதாவது ராகுவும் கேதுவுக்கும் இருக்கிறது. இந்த கிழக்கு பார்த்த விநாயகருக்கு 100% அப்படின்னா, இந்த மேற்கு பார்த்த விநாயகர் எக்ஸ்ட்ரா வந்து இந்த ராகு கேது சர்ப்பங்கள் உள்ள விநாயகரில் அதே மாதிரி 7 முறை சுற்றி 7 விளக்கு ஏற்றி நம்ம வழிபட்டோம்னா 100%, 1000%, அதாவது 1000% இது நல்லா வேலை செய்யும், கூடிய விரைவில் வேலை செய்யும்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து சில விஷயங்களை நம்ம வந்து வெளியவே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கணவன் மனைவி விஷயங்களை வந்து வெளியவே சொல்லக்கூடாது. என்னென்ன விஷயங்கள் நம்ம வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னா, கணவனோட வருமானத்தை ஃபஸ்ட்டு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டயோ இல்லை வெளி நபர்கிட்டயோ நம்ம சொல்லவே கூடாது. அதுக்கப்புறம் மனைவியின் அன்பு, நம்மளுடைய மனைவி இவ்வளோ அன்பு செலுத்துவா, நான் போனோன்னே சாப்பாடு செஞ்சு வச்சிருப்பா, இந்த மாதிரியெல்லாம் சொல்லவே கூடாது. குடும்பத்திலோட கஷ்டம், அதுக்கப்புறம் நம்ம சந்தோஷம், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நடக்கிற நல்லது கெட்டது இதெல்லாம் நம்ம வழிபாடு செய்கிற விதம், முக்கியமாக வழிபாடு முறைகளை. இப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம்னா அது நமக்கு தான் ஃபஸ்ட்டு டைம் சொல்லியிருப்பாங்க, அதை கண்டிப்பாக நம்ம தான் ஃபாலோ பண்ணணும், நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் ஃபாலோ பண்ணணும். ஆனால் அது இல்லாமல் நம்ம போகிறப்பயே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற நபரையெல்லாம் கூட்டிகிட்டு போயிடுறோம், அவங்கக்கிட்ட நம்ம சொல்லிடுறோம். சொன்ன உடனேயே வந்து நமக்கு நெகட்டிவ் ஆயிடுது, அவங்களுக்கு பாசிட்டிவ் ஆயிடுது. இது நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன், நானே இதை உணர்ந்திருக்கேன். இது ஒன்று. அதுக்கப்புறம் நம்ம எடுக்கக்கூடிய விரதங்கள், நான் இன்னைக்கு கிருத்திகை விரதம் பிடிக்கிறேன், இன்னைக்கு நான் சஷ்டி விரதம் பிடிக்கிறேன் அப்படின்னு கம்பல்சரி யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. உங்களுடைய விரதங்கள் உங்களோட மட்டும்தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பம் அப்படின்னா 4 செவருக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் 4 செவத்துக்குள்ளே தான் முடியணும். அதை மற்றவங்க கிட்ட, அதாவது அம்மா இல்லை எக்ஸ்ட்ரா நபர்கிட்டலாம் நம்ம சொல்ல போகிறப்ப அதனால நிறையா பிரச்சனைகள் ஏற்படுது. அதனால தான் வந்து நிறையா குடும்பத்தில் இப்போ நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு.
கோச்சார ரீதியா ராகுவும் கேதுவும் 7ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. அதுக்காக தான் சொல்றோம். எந்த மாதிரி பிரச்சனை, இந்த கணவன் மனைவி அந்யோன்யம், அடுத்தவங்க கிட்ட தகாத உறவு முறைகள், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து இந்த ராகு கேதுக்கள் 7ல போறப்ப நமக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே வருஷத்துல ஒரு தடவை நம்ம கண்டிப்பா வந்து நம்மளுடைய பாடி செக் பண்ணுவோம். இப்ப நம்ம பிபி எவ்வளோ இருக்கு, சுகர் எவ்வளோ இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்குற மாதிரியே ஜோதிடத்தையும் வருஷத்துல ஒரு தடவை ஜாதகம் எடுத்துட்டு போய் நம்மளுடைய இதை கண்டிப்பா பார்த்துக்கணும். நம்ம ஜாதகத்துல இப்ப கிரகங்கள் எப்படி போயிட்டு இருக்கு, வருடத்துக்கு ஒரு முறை கிரகங்கள் போகும், 2.5 நாளுக்கு ஒரு முறை ஸ்பீடாக சுற்றுற கிரகம், மெதுவாக சுற்றுற கிரகம், இப்படி நிறையா இருக்குது. அப்படி நிறையா இருக்கிறப்ப வந்து இப்போ நம்ம ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரகங்கள் போயிட்டுருக்கு, அது எந்த மாதிரி இடத்துல போயிட்டுருக்குன்னு கண்டிப்பாக ஜாதகர் அணுகி ஜோதிடர் அணுகி பார்க்கணும். இது வந்து ஜோதிடருக்கான வருமானத்துக்காக நான் சொல்ல வரல, இது வந்து உங்களுடைய நல்ல பழக்கத்துக்கு உங்களுக்கு நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த கிரகம் இப்போ 7ல போகுது அப்படின்னா எங்களுக்கு நாங்கள் பார்த்தோன்னே எங்களுக்கு தெரிஞ்சிடும், ஏங்க இப்போ நீங்கள் சூதானமாக இருக்கணும், இந்த வழிபாடு பண்ணுங்க, இந்த வழிபாடு பண்ணுறப்ப வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறப்ப நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறப்ப ஃபோனில் பேசுகிறப்பவே வந்து அந்த தகாத உறவுகள் இல்லை வேற மாதிரி இருக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து சீக்கிரம் முடிவுக்கு வந்துடும். இப்போ நான் இந்த ஃபோன் பேசுகிறப்ப என்ன போய் நம்ம இந்த எட்டுக்கையம்மன் கோயிலில் இந்த வழிபாடு பண்ணுறப்ப இந்த பிரச்சனையை நம்ம ஆரம்பத்திலேயே ஸ்டாப் பண்ணிடலாம். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் சொல்கிறது. இந்த மாதிரி பரிகாரங்கள் செய்கிறப்ப நம்ம இது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இந்த கிழக்கு பார்த்த விநாயகர் கோவில், மேற்கு பார்த்த விநாயகர், சர்ப்பங்களோடு இருக்கிற விநாயகர், இதெல்லாம் நம்ம கொடுமுடியிலேயே இருக்குது, ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இந்த மாதிரிலாம் இந்த எட்டுக்கையம்மன் கோவிலுக்கு போகிறப்ப அறப்பிரவீஸ்வரர் கோவில் அப்படிங்கிறது அங்கேயும் அப்படிதான் சிவாலயம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த சிவாலயத்திலையும் நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அங்கேயும் பலிக்கும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த லலிதாம்பிகை ஜோதிட மையத்துக்கு நன்றி, வணக்கம்.
சகோதரி ரத்னா உதயகுமார் அவர்களுக்கு மிக்க நன்றி. அழகாக பலன் தரும் பரிகாரங்கள் நச்சுன்னு ஒரு 10 பரிகாரத்தை சொல்லிட்டாங்க. மிக்க நன்றி. வழிபாடுகள் அப்படிங்கிறது வந்து மிக முக்கியம் அப்படிங்கிறத அவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. சகோதரி அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பாக ஒரு மரியாதை செலுத்தப்படுகிறது.